வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஃப்ளோவாக வீடியோ ஆரம்பிக்கிறேன். ஸோ என்ன விஷயங்கள்லாம் சொல்ல போகிறேன்னு எனக்கே தெரியல. ஸோ போகிற போக்கில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ எப்பவும் சொல்கிற விஷயம் தான், தினமும் உங்களுக்காக கபடி அப்டேட்ஸ் போடுற உங்கள் ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, first junior women's world cup வந்து இந்த வருஷம் நடக்க போகுது. ஸோ செப்டம்பர் மாதம் நடக்கிறதா பேச்சுவார்த்தைகள் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பட் அஃபிஷியல் அப்டேட் ஆகிருக்கான்னு கரெக்டாக தெரியல. பட் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு ஓகேங்களா. செப்டம்பர் மாதம் இந்த வருஷம் நடக்க போகுது ஓகேங்களா. So first junior world cup. So இந்த வேர்ல்டு கப் உமன்ஸுக்காக நடக்க போகிறதுல நம்ம கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகா இன்னும் ஒரு சில பிளேயர்ஸ், நல்ல நல்ல டேலண்டான உமன் பிளேயர்ஸ்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்களாம் இந்தியன் டீமுக்கு போகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கண்டிப்பாக எடுத்தாகணுங்க. ஏன்னா இப்போ இந்த டோர்னமெண்ட் Yuva Kabaddi Series Tamil Nadu கிளப்ஸுக்கு அந்த எக்ஸிபிஷன் மேட்சாட்டு ஒரு மேட்ச் வந்து நடத்திருந்தாங்க, கண்ணகி நகருக்கும் சென்னையிலேருந்து ஏதோ ஒரு டீமுக்கும். ஸோ அந்த மேட்ச்ல கிட்டத்தட்ட 23 ரைட் பாயிண்ட்ஸ் வந்து கார்த்திகா வந்து எடுத்திருந்தாங்க. 3 டேக்கிள் பாயிண்ட்ஸ், டோட்டலாக 26 பாயிண்ட்ஸ் அந்த மேட்ச்ல வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ ஒரு நல்ல impressive performance 33rd sub junior அந்த கேர்ள்ஸ் கபடி மேட்சஸ்லையா இருக்கட்டும் தோணுதுன்னு இல்லை, கண்டிப்பா எடுக்கணும். ஆனா இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, ஈரான் டீம் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஜூனியர் வேர்ல்டு கப்புக்காக அவங்களோட ப்ரிப்பரேஷன் கேம்ப் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஓகேங்களா. ஸோ ரீசெண்டாக அந்த அப்டேட் எல்லாம் வந்துச்சு. ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. கண்டிப்பாக இந்தியன் டீமும் சீக்கிரமாக அந்த ப்ரிப்பரேஷன் கேம்பை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா கண்டிப்பாக, ஏன்னா ஈரான் டீம் மட்டும் உமன்ஸ் ஃபீல்டை பொறுத்தளவு ஈரான் டீம் மட்டும் டஃப் கொடுக்க போகிறது இல்லை. சைனீஸ் தாப்பி டீம் வந்து குரூஷியலாக இருக்க போகிறாங்க, ரொம்ப அழகாக ப்ளே பண்ணுறாங்க. ஸோ உமன்ஸை பொறுத்தளவு சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்தியன் டீமுக்கு ரொம்பவே டஃப் கொடுக்க போகிறாங்க. ஸோ அடுத்ததான் இந்த Yuva Kabaddi Series Tamil Nadu எடிஷனை நீங்கள் ப்ராப்பராக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் லைவ் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அவசியமும் இல்லை. Fancode அப்படிங்கிற ஆப்பில் நான் வந்து நல்லா செக் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பைசா எதுவுமே கட்டண்டா, நீங்கள் ஃப்ரீ அண்ட் ஃப்ரீயாக பார்க்கலாம் ஓகேங்களா. ஸோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் உள்ளே போய் அந்த மேட்சை தொடும்போது மட்டும் ஒரு 14 நிமிஷத்துக்கு, சாரிங்க 14 செகண்டுக்கு வந்து ஒரு ஆட் வரும். ஸோ அதை தாண்டி எந்த ஒரு ஆடுமே வராமல் ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியராக நீங்கள் அந்த வீடியோஸ் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த லைவை வந்து பார்க்கலாம் ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் ஹைலைட்ஸ் வந்து அதில் இருக்காது. நீங்கள் வந்து யூடியூப் சேனலில் வந்து சில மணி நேரங்களுக்கு அப்புறம் நீங்கள் செக் பண்ணீங்க பார்த்தீங்க அப்படின்னாலே அந்த ஹைலைட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதனால் லைவை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக ஃபேன் கோடில் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்னைக்கு வந்து யுவா கபடி சீரிஸோட தமிழ்நாடு எடிஷனோட டே 1 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சு போச்சு. அஃப்கோர்ஸ் நான் வந்து எல்லா மேட்சஸையும் ப்ராப்பராக பார்க்கல அப்படிங்கும்போது நான் வந்து அதை பற்றி எதுவும் பேச முடியாது. ஸோ நம்ம நாளைக்கான மேட்சஸ் யாருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ நாளைக்கு வந்து 7ஆம் தேதி வந்து காலையில் ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து 10:15க்கு KKS ஸ்போர்ட்ஸுக்கும் நெல்லை கிங்ஸுக்கும் நடக்க போகுது. அப்புறம் 11:45க்கு வந்து அலாத்தங்கரை ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கும் KR ஸ்போர்ட்ஸுக்கும் தான் நடக்க போகுது. ஸோ அப்புறம் நாளைக்கு சாயங்காலம் 4:15க்கு வந்து கற்பகம் யூனிவர்சிட்டிக்கும் NAA அகாடமிக்கும் தான் நடக்க போகுது ஓகேங்களா. ஸோ அதை போல் 4:45க்கு வந்து வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கும் ஜெயசித்ரா கிளப்புக்கும் தான் நடக்க போகுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வந்து சுதாகரனே மாசானமூர்த்தி இறங்குனாங்க அப்படின்னா மேபி அந்த மேட்ச் பார்க்கறதுக்கு இன்னுமே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அஃப்கோர்ஸ் வேல்ஸ் யூனிவர்சிட்டி சைடில் வந்து சதீஷ் வந்து இருக்கிறார் அப்படிங்கும்போது மேட்ச் உண்மையிலேயே நல்லா இருக்கும்.
நாளைக்கு ஒரு சில நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சஸ்லாம் இருக்குது. ஸோ நாளைக்கு உண்மையிலே நாள் நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபேன் கோட் அப்படிங்கிற ஆப்பில் வந்து பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாகவே நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக எந்த ஒரு ஆடும் இருக்காது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரீயாக பார்க்கலாம். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நாளைக்கு மேட்சஸ் எல்லாம் நல்லா தான் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக நாளைக்கான மேட்சஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தினமும் கபடி திருவிழா வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு, ஓகேங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான் நண்பா. ஸோ இன்னைக்கான வீடியோ இதோட முடியுது. ஸோ இதே போல் இன்னொரு நல்ல வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் tata, bye bye, see you.